ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க இப்போ பார்த்துட்டு இருந்த இந்த ஒரு வீடியோ காட்சியானது இதுவரைக்குமே யாருமே கண்டிராத ஒரு அபூர்வமான வீடியோ காட்சி தாங்க. கேரளாவினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையில அமைந்திருக்கக்கூடிய சபரிமலையில இருக்கிற ஐயப்பனுக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய விபூதி அபிஷேகத்தினுடைய ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை தாங்க நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ காட்சி தான் தற்போது இணையதளத்துல ரொம்பவே வைரலாகவும் பரவிட்டு இருக்கு. ஐயப்ப சுவாமி சிலைக்கு நெய் அபிஷேகம் செய்து தாங்க நம்ம பார்த்துருப்போம். அதில் விபூதி அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு வீடியோ காட்சி தான். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேரத்தில் எல்லாருமே மனதார ஐயப்பனை தரிசனம் செய்துக்கிட்டு சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற கோஷத்தை வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் தவறாமல் வந்து பதிவு செய்திடுங்க. ஐயப்பனுடைய அருளாசியால் நமக்கு எல்லாமே வந்து நல்லபடியாகவே நடந்தேறும். கேரளாவினுடைய பத்தினம்திட்டா மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான ஸ்தலம்னு சொல்லலாங்க. ஆண்டுதோறுமே கார்த்திகை மாதத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு வந்து சுவாமி தரிசனம் வந்து செய்து வருவது வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்படி உலக பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருக்கக்கூடிய சிலையை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
சிலையானது கோவில் உருவான பொழுது வைக்கப்பட்ட சிலை இல்லை அப்படின்னு சாஸ்தாவினுடைய சிலையும் கோவிலும் முற்றிலுமாக சிதிலமடைந்து விட்டதாகவும் தகவல்கள் எல்லாம் வெளியாக இருக்கு. அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். சிலையும் கோவிலும் முற்றிலுமாக சேதமடைந்த பின்பு அந்த சிலையை வந்து தயார் செய்து வைக்கப்பட்டது யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மகிஷியை வதம் செய்த ஹரியும் ஹரனும் சேர்ந்து படைத்த சக்தியான சுவாமி தாங்க ஐயப்பன் அப்படின்னு வரலாறுகள் எல்லாமே வந்து சொல்லுது. இதை பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா ஐயப்பனுடைய வரலாறுகளை வந்து கேட்கும் பொழுது நமக்கு மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய வகையில தாங்க இருக்கும். அப்படி யாருக்கெல்லாம் சுவாமி ஐயப்பன் என்று சொன்னாலே உடல் முழுவதும் மெய்சிலிர்ப்பு அடையும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணுங்க.
கூடவே ஐயப்பனை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆண்டுதோறும் சபரிமலைக்கு சென்று வரக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்களாம் தவறாம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு தெரியாத நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து இந்த பதிவுல அடங்கி இருக்குங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. ஹரியும் ஹரனும் சேர்ந்து படைத்த சக்தியான சுவாமி ஐயப்ப சுவாமி பந்தள மகாராஜாவினுடைய மனைவியினுடைய சூழ்ச்சி அறிந்து காட்டிற்கு சென்று ஐயப்பன் மகிஷியை வந்து வதம் செய்தாரு. ஐயப்பன் மகிஷியை வதம் செய்வதோடு மட்டுமல்லாம தன் தந்தையின் விருப்பத்தினால சபரிமலையில குடிக்கொண்டிருக்கிறாருங்க. சக்தியின் சுரூபமான சுவாமி ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரிய விரதத்துல வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம்தான் சபரிமலை. இவருக்காக பரசுராமன் எழுப்பிய படிகள் தாங்க பதினெட்டு படிகள். பகவான் பரசுராமர் இந்த உலகில் ஐந்து கோவில்களை வந்து எழுப்பியிருக்கிறாரு. அதற்கான சான்றுகளும் வந்து இருக்குதுங்க. அந்த ஐந்துல ஒன்றுதான் சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவிலும். அந்த பதினெட்டு படிகளையும் மூலஸ்தானத்துல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐயப்பனுடைய விக்கிரகத்தையும் பரசுராமன் தான் தன்னுடைய திருக்கரங்களாக உருவாக்கியிருக்காரு. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய அந்தஸ்து கொண்ட மனிதராக இருந்தாலும் இருமுடி இல்லாம பதினெட்டு படிகளை மிதிக்க எவருக்குமே அனுமதியானது கிடையாது அப்படின்ற ஒரு விதிமுறைகளையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வழக்கம் போல மாதாந்திர பூஜைக்கு பிறகு மே மாதம் இருபதாம் தேதி நடையானது சாற்றப்பட்டதாம். அடுத்த மாதாந்திர பூஜைக்காக ஜூன் மாதம் பதினாறாம் தேதி கோவிலானது திறக்கப்பட்ட பொழுது அனைவருக்குமே அங்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சியானது காத்திருந்திருக்குங்க. ஆமாங்க, சபரிமலை கோவில் முழுவதுமே எரிந்து நாசமாகி கிடந்திருக்கு. மூலஸ்தானம் முழுவதுமே அழிக்கப்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய சுவாமி ஐயப்பன் சிலை கூட தூள் தூளாக நொறுக்கப்பட்டு கிடந்திருக்கு. பிறகு தமிழர்களால செய்யப்பட்டது தாங்க ஐயப்பன் விக்கிரகம். கோவில்களும் சிலைகளும் அழிக்கப்பட்ட பிறகு கோவிலை மறுசீரமைச்சிருக்காங்க. தேவ பிரசன்னமானது பார்க்கப்பட்டு மறைந்த முன்னாள் சபாநாயகர் பழனிவேல் ராஜனின் தந்தை பி டி ராஜன் தமிழகத்துல சிலை வடிவமைக்க செய்திருக்கிறாரு. கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய சுவாமிமலையை சார்ந்த சிற்ப கலைஞரான ராமசாமி ஸ்தபதி வடிவமைத்து தந்த ஐயப்பன் சிலைதாங்க தற்போது வழிபாட்டில் இருக்கக்கூடிய சிலையாகும். பரசுராமர் வடிவமைத்த சிலையின் துகள்கள் அனைத்தும் ஒன்றாக்கப்பட்டு கோவிலுடைய மணியாக கொடிமரம் அருகே காட்சி தருது. இப்படி ஐயப்பன் சுவாமியினுடைய கொடிமரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மணிதாங்க பழைய காலத்துல இருந்த ஐயப்பனுடைய சிலை. சிலையினுடைய மறு உருவமாக தான் இந்த மணியானது பார்க்கப்படுது. தகவல் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் சபரிமலைக்கு சென்று வந்தால் இந்த ஒரு அற்புதமான மணியை வந்து பார்த்துட்டு வாங்க. இதுதான் பழங்காலத்தில் பரசுராமன் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஐயப்பனுடைய சிலை அப்படின்றத யாருமே வந்து மறந்துடாதீங்க. அதற்கு பிறகுதாங்க சபரிமலைக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்குமே விதிமுறைகளானது விதிக்கப்பட்டது. இந்த விதிமுறைகளை எல்லாம் முறையாக கடைபிடித்து வரக்கூடியவர்கள் மட்டுமே சபரிமலையை சென்று சாமியை வந்து தரிசனமானது செய்ய முடியும். மாலை அணிந்து தீவிரமாக விரதம் இருப்பது தான் இந்த யாத்திரை எதிர்கொள்வதற்காக தான் அப்படின்னு புராணங்கள் எல்லாமே வந்து சொல்றாங்க.
ஆமாங்க, சபரிமலைக்கு மாலையிட்டு இருக்கும் பொழுது செருப்பானது அணியக்கூடாது. வெறும் காலில் தான் வந்து நடக்க வேண்டும். குளிர்ந்த நீரில் இருவேளையும் வந்து குளிக்க வேண்டும். வெறும் தரையில தான் உறங்க வேண்டும். காய்கறிகளை மட்டும்தான் சாப்பிட வேண்டும் இப்படின்னு நிறைய விதிமுறைகளானது பின்பற்றப்படுது. ஆனால் இவை அனைத்துமே சபரிமலைக்கு செல்வதற்கான ஒரு ஒத்திகையை என்பதை அனைவருமே வந்து புரிஞ்சுக்கணும். இந்த சபரிமலைக்கு வரக்கூடிய மாதங்களில் கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. கார்த்திகை மாதத்துல ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலைக்கு சென்று தர்மசாஸ்தாவை தரிசனம் செய்வது தான் விசேஷமான ஒரு விஷயங்க. கார்த்திகை மாதத்துல தினந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு வந்து தரிசனத்தை வந்து செய்வாங்க. மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கை ஒட்டி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு சபரிமலை நடையானது திறக்கப்பட்டிருக்கும். ஆனால் நீங்கள் மற்ற மாதங்களில் சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை வந்து தரிசனம் வந்து செய்துக்கலாம். கேரளாவில் இருக்கக்கூடிய சாஸ்தா கோவில்களில் மிகவும் புகழ்பெற்றதும் முக்கியமானதும் மற்றும் பழமையானதும் அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா ஐயப்பன் சுவாமி கோவில் தாங்க. கேரளாவினுடைய பத்தினம்திட்டா மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயமானது மலை சிகரத்தில், அதாவது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரம் கொண்டு காணப்படுது. சபரிமலை மிகவும் தனித்தன்மை வாய்ந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு எல்லா மதத்தினரும் வரவேற்கப்படுறாங்க. கோவிலில் மத தட்டுப்பாடு அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது. ஐயப்பனுடைய சன்னிதானத்துக்கு அருகில கிழக்குல வாவாரா நாடா என்றழைக்கப்படக்கூடிய ஒரு சன்னிதானமும் வந்து கட்டப்பட்டிருக்கு. எங்க ஐயப்பனுடைய நெருங்கிய நண்பரான வாவர் என்பவருக்காக கட்டப்பட்டிருக்குங்க. இது மத நல்லிணக்கணத்திற்கு ஒரு நல்ல உதாரணமாகவே பார்க்கப்படுது. இந்த கோவிலினுடைய மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு முழுவதுமே திறந்திருப்பது கிடையாதுங்க. இந்த கோவில் மண்டல பூஜை, மகர விளக்கு, சசி மற்றும் மலையாள மாதத்தினுடைய முதல் நாட்களில் மட்டும்தான் வந்து திறந்திருக்குமா. சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு முன்பிருந்தே பிரம்மச்சாரிய விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது பக்தர்களால் பாரம்பரியமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். பக்தர்கள் பாரம்பரிய கடினமான காட்டு வழி பாதையில வந்து சென்று ஐயப்பனை வந்து தரிசனம் செய்யறாங்க. இதோடு மட்டும் இல்லாம கோவில் அடைய சற்று சிரமம் குறைவான பம்பை நதி வழி பாதையிலும் வந்து பயணம் செய்யறாங்க. மாலை அணிந்து ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் ஒரு சில விதிமுறைகளையும் வந்து பின்பற்றாங்க. இப்படி மாலை அணிந்து விரதத்தை எடுக்கக்கூடிய சமயத்துல முடி வெட்டுதலோ சவரம் செய்வதோ வந்து தவிர்க்க வேண்டும். மது, மாமிசம் போன்றவற்றை எல்லாம் சாப்பிடக்கூடாது. பேச்சை எல்லாம் குறைத்து மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பது நியதியான ஒரு விஷயம். ஐயப்பனுக்கு மாலை போட்டு விட்டால் தலைக்கு எண்ணெய் வைக்கவோ எண்ணெய் தேய்த்து குளியலோ மேற்கொள்ளக்கூடாது. இது மட்டுமல்லாம ஐயப்பனுக்கு மாலை அணிந்து செல்லக்கூடியவர்களுக்கு முக்கியமாக மூன்று நோக்கங்களானது காணப்படுதுங்க.
தன்னையே புனிதப்படுத்தி சத்தியமான பதினெட்டாம் படியில ஏறி பகவான் ஐயப்பனை வந்து தரிசனம் செய்வது அப்படிங்கிறது முதலாவது நோக்கம். தன் புலன்களை எல்லாம் எல்லா வகைகளையும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கையை வாழ்ந்து மனம், உடல் ஆகியவற்றையெல்லாம் தூய்மைப்படுத்துதல் என்பது இரண்டாவது நோக்கம். தான் சுத்தமாக இருப்பதோடு மட்டுமல்லாம தன்னுடைய வீட்டையும் வீட்டில் இருக்கக்கூடியவர்களையும் சுத்தமாக இருக்க வைப்பது, பக்தி நெறிகளுக்கு உட்படுத்துதல் என்பது ஐயப்ப பக்தர்களுடைய மூன்றாவது முக்கியமான நோக்கமாகும். இப்படி ஐயப்ப பக்தர்களுக்கு என ஒரு சில நோக்கங்களும் விதிமுறைகளும் வந்து காணப்படுதுங்க. அதனால தான் ஆண்டுக்கு ஒரு முறை ஐயப்ப பக்தர்கள் ஐயப்ப மலைக்கு செல்வதை வழக்கமாகவே வந்து கொண்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஐயப்ப சுவாமிக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு கண்டிப்பாக நம்ம பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த பதிவின் மூலமாக ஐயப்ப சுவாமிக்கு நடைபெற்ற விபூதி அபிஷேகத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஐயப்பன் கோவிலில் இருக்கக்கூடிய ஐயப்பன் சிலையை பற்றிய சுவாரஸ்யமான கதையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.